நெல்லிக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நெல்லிக்காயில் வந்து உயிர் சத்து இருக்கு, உயிர் சத்து இருக்கு, உடம்புக்கு நல்லது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நெல்லிக்காய் சாப்பிட்ற செயல் நம்மளுக்கு ஒரு விதமான செயல் மருத்துவத்தை கொடுக்கும். நம்ம காலத்தில் பொருள் மருத்துவத்தை விட செயல் மருத்துவத்துக்கு ரொம்ப மதிப்பு கொடுத்து பேசுவேன் நான் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த நெல்லிக்காயை சத்துக்காக சாப்பிட்றதை விட ஒரு விதமான செயல் மருத்துவத்துக்கு அவசியம் சாப்பிடணும். அது என்ன செயல் மருத்துவம்? இப்போ நெல்லிக்காய் சாப்பிடையில ஒரு செயல் நடக்கும். கடிக்கும், புளிக்கும், அப்படியே மூஞ்சி கோணலாகும். அதுக்கு பின்னாடி இந்த தொண்டை பகுதியில் இந்த நெல்லிக்காய் உள்ளே போகிறதுக்கு நம்ம செயல் செய்வோம். அப்படின்னா தான் உள்ளே போகும். தொண்டையை பிடிச்சி பிடிச்சி இறங்கும் இந்த நெல்லிக்காயினுடைய சதை. முதல்ல கடித்த உடனே சாறு பிரிஞ்சு வாய்க்குள்ள ஒரு புளிப்பு சுவையை பரப்பும். அந்த புளிப்பு சுவையை பரப்புறதுனால தான் நம்ம மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி கோணலாக போகுது அப்படிங்கிறது. இந்த நெல்லிக்காய் அவ்வளோ புளிப்பு ஒன்றும் கிடையாது. சில நெல்லிக்காய் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். சில பேர் கடிச்ச கடிச்ச உடனே அப்படியே மூஞ்சியெல்லாம் அப்படியே அஷ்ட கோணலாக போகும். அந்த சாறு பிரிஞ்ச பிறகு அந்த சக்கையை நம்ம முழுங்கும் பொழுது அப்படின்னு முழுங்கும். இந்த செயல் வந்து ஒரு விதமான கட்டளை அறிவை ஏற்படுத்தும். நம்ம உடம்புக்கு கட்டளை அறிவை ஏற்படுத்தும். கட்டளை அறிவுனா என்ன அப்படிங்கிறத பற்றி என்னுடைய போகயோகம் புத்தகத்திலையும் குறிப்பிட்டிருப்பேன், நித்திய பஞ்ச சுத்தி முறையிலையும் குறிப்பிட்டிருப்பேன். கட்டளை அறிவை மேம்படுத்தும் பயிற்சி பயிற்சி வகுப்பு பயிலரங்கம் அப்படின்னு சொல்லி அசைவட வாட்டம் அப்படின்னு ஒரு தனியாக ஒரு வகுப்பை நடத்தியிருக்கிறேன்.
புதினையாவின் அனைத்து புத்தகங்களும் shop dot receiver India dot com என்ற இணையதளத்தில் இருந்து பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். மேலும் இங்கு ஆரோக்கியம் மற்றும் மரபு சார்ந்த பொருட்களும் உங்கள் இல்லம் தேடி அனுப்பி வைக்கப்படும். நன்றி.
அசைவு பிளஸ் அடவு பிளஸ் ஆட்டம். நம்ம உடம்புல செய்யக்கூடிய அசைவுகள், அடவுகள், ஆட்டங்கள்லாம் நம்மளுக்கு எப்படி மருத்துவமா மாறுது அப்படிங்கிறத பற்றின அந்த வகுப்பு. இதுலேயும் ஒரு விதமான அசைவு ஏற்படுது. என்ன அசைவு? இந்த நெல்லிக்காயினுடைய சதை சக்கை நம்ம தொண்டைக்குழிக்குள்ள இறங்கையில ஒரு விதமான செயல் அசைவு கொடுத்து தான் அந்த சதை பகுதியை நம்ம உடம்புக்குள்ள கொண்டு போறோம், கழுத்து வழியே உள்ள கொண்டு போறோம்.
இந்த அசைவு இருக்கு இல்லையா, அந்த தொண்டைக்குள்ள நடக்கக்கூடிய இந்த அசைவு இருக்கு இல்லையா, இந்த அசைவு நம்ம உடம்புக்குள்ள ஒரு விதமான கட்டளை அறிவை ஏற்படுத்தி நமக்கு மருத்துவமா மாறுது. நெல்லிக்காயை இந்த மாதிரி நம்ம அப்படியே கடிச்சு சாப்பிட்டு பழகணும். இது எப்போ ஒரு நாளைக்கு எத்தனை நெல்லிக்காய் சாப்பிடணும், சாப்பிட்றதுக்கு முன்னாடியா பின்னாடியா அப்படின்லாம் கேட்காதீங்க. எப்பையெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பையெல்லாம் நெல்லிக்காயை கடிச்சு கடிச்சு சாப்பிடணும்.